அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆக உயர்ந்த பழக்கமே அழுகிறது தான். இன்றைக்கு நீங்க காண மாட்டீங்க அழுகிறவர்கள் சிலரை பார்ப்பீங்க. குர்ஆன் ஓதி அழுதல், வயசாளி, தாடி பழுத்தவர், குர்ஆன் தெரியாது, அதனால் கண்ணீர் வராது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய சிஃபத்து. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதலாக தனது வீட்டு முற்றத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்டி தொழுவிப்பார். அழுது அழுது ஓதுவார் குர்ஆன். அழுகை சகோதரர்களே இந்த உம்மத்துடைய சிறப்பம்சம். அழுகிறவங்களை உருவாக்கும். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதாங்கண்டா அவங்களுக்கு காசு இல்லையா? அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு 4 மனைவி, 4 கல்யாணம், பிள்ளைகள். ஆனா தக்பீரை கட்டின அழுதுடுவார். நாங்க யோசிக்கிறது என்ன, எப்ப அழுக வரும்? கஷ்டம் வந்தா மட்டும்தானே அழுக வரும், பிரச்சனை வந்தா தானே. இல்ல, கஷ்டம் பிரச்சனைக்காக அழுவது அது வேறு, அல்லாஹுடைய பயத்தால் அழுவது வேறு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 4 மனைவிமார். ஆயிஷா அப்துர் ரஹ்மானுடைய உம்மா வேறு, ஆயிஷா அப்துர் ரஹ்மானுடைய உம்மா உம்மு ரூமான் ஒரு கல்யாணம். அஸ்மா அப்துல்லாஹுடைய உம்மா வேறு, கத்லா இரண்டாவது மனைவி. மூன்றாவது மனைவி அஸ்மா பின் உமைஸ். நாலாவது மனைவி ஹாரிஜா பின் ஸைதுடைய சகோதரி உம்மு ஹபீபா. 4 கல்யாணம், நல்ல தொழில், நல்ல வியாபாரம், நல்ல காசு. ஆனா தக்பீர் கட்டினா அழுதுடுவார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார். மிம்பருக்கும் மிஹ்ராபுக்கும் உரியவர் அவர்தான். சொல்லுவார்கள் சஹாபாக்கள், சுபஹுடைய தொழுகை தொழுவிப்பார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆக கடைசி சஃபிலே நாங்கள் இருப்போம். சூரா யூசுப் ஓதுவார். இன்னி அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், யா அல்லாஹ் என்ற கவலையை உனக்கிட்ட தான் சொல்றேன் என்று ஓதி தேம்பி தேம்பி அழுவார். அவர் அழும் சத்தம் கடைசி சஃப்புக்கு கேட்கும். சகோதரர்களே, அழுகையுடையவர்கள் குர்ஆன் ஓதி ஓதி அழுறவங்க இவங்க எல்லாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத் அடைஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி ஏற்கனவே தஃசீர்ல பேசி இருக்கிறோம். சக்கராத் அழுகுறாங்க, அழுகுறாங்க, அழுகுறாங்க. எல்லாருக்கும் கவலை, என்னடா இது ஹலீஃபா அழுகிறார், இவ்வளோ உயர்ந்தவர், என்ன கவலை. அழுகை சகோதரர்களே முஸ்லீம்களுடைய ஒரு ஆயுதம் தான் அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுவது.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு குத்தப்பட்டதற்கு பிறகு ஹலீஃபா வந்தவர் யார்? ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் எப்படி அழுகிறவர் தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கப்ருஸ்தானுக்கு சென்றால் போதும், ஹத்தா தபுல்ல லிஹ்யத்துஹு, தாடி நனையும் அழுது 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 அழுது. கேட்பாங்க, உஸ்மான் இதென்ன இவ்வளவு அழுகிறீர்கள்? ஒரு கவி படிப்பார்கள், ஃபஇன் தஞ்சு தஞ்சு மின் தி அதீமா வ இல்லா ஃபலா யகாலுக நாஜியா. சொல்லுவார்களாம், இதிலிருந்து தப்பினா என்றா எல்லா இடத்திலையும் தப்பிடுவாய், இந்த கபர்ல நீ மாட்டிக்கொண்டால் இதற்கு பிறகு நீ தப்பவே மாட்டாய். சக்கராத் வரை அழுதார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் எடுத்தா தேம்பி தேம்பி அழுவார். உஸ்மான் ரலியல்லாஹுக்கு பிறகு முஸ்லிம்களுடைய தலைவர் யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹுடைய கையில் இருந்த ஆட்சி என்ன தெரியுமா? கூஃபா, பசரா, கிர்மான், ரஷ்யா வரை, சைனா வரை ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹுடைய கையில். ஆனால் சஹருடைய நேரம் மிஹ்ராபுக்குள் நுழைவார், முசல்லாவை விரிப்பார். அழுவதை பார்த்தவர்கள் சொல்கிறார், எப்படி அழுவார் என்றால், எத்தமல்மலு தமல்முல சலீம், ஒரு பாம்பு கடிச்சால், ஒரு மனிதனுக்கு பாம்பு கடித்தால் எப்படி அழுவானோ அப்படி அழுவார். என்ன குறை அவங்களுக்கு? பிள்ளைகள் குறைவா? சொத்து குறைவா? இல்லை, ஒரே ஒரு பயம், 50,000 ஆண்டுகள்ல நான் என்ன செய்ய போறேன், அவ்வளவுதான், அவ்வளவுதான். வேற எந்த பயமும் அவர்களுக்கு இல்லை. தைரியசாலிகள் அவங்கெல்லாம், எதுக்கும் பயப்படுறவங்க அல்ல. சரி, அஞ்சாவது ஹலீஃபா என்று வர்ணிக்கப்படுறவர் யார்? Umar bin Abdul Aziz. Umar bin Abdul Aziz ஐந்தாவது ஹலீஃபா. முஸ்லிம்களுக்கு வந்த தலைவர்கள் எல்லோருமே அழக்கூடிய தலைவர்கள் தான். உமர் பின் அப்துல் அசீஸ் கல்யாணம் முடித்து 2 வருடம்தான் ஆட்சி செய்தார். ஒரு நாள் கபிர்ஸ்தானுக்கு வாரார், ஜனாசாவை அடக்கிட்டு ஹுத்துபா செய்கிறார். மக்களே, அந்த ஹுத்துபாவுல தேம்பி தேம்பி அழுகிறார். கடைசியாக மிம்பர்ல ஏறினார் உமர் பின் அப்துல் அசீஸ். அந்த ஹுத்துபாவுக்கு ஹுத்துபா ஓதவே இல்லை. அந்த ஹுத்துபாவிலே இன்னக்கும் லம் துஹ்லகு அபஸா, மனிதர்களே நீங்கள் வீணாக படைக்கப்படவில்லை. வலம் துத்ரகு சுதா, உங்கள் அல்லாஹ் சும்மா விட மாட்டான், சும்மா விட மாட்டான். வலம் துத்ரகு சுதா, நீங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தீர்கள், எங்கு போக போகிறீர்கள் நினைத்து பாருங்கள். கடைசி ஹுத்துபா, அதோடு அவர் அழுதழுது மவுத்.
தொடராக சொல்லிக்கொண்டே வரலாம். யாரெல்லாம் சரியான தலைவர்களாக முஸ்லீம்களுடைய முசல்லாவுக்கும் முஸ்லீம்களுடைய மிம்பருக்கும் யாரெல்லாம் பொறுப்பாக இருந்தார்களோ அவ்வளோ பேரும் அல்லாஹுடைய பயத்தால் அழுதவர்கள்.